Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அது வீட்டில் இருந்தே சம்பாதிக்கணும். ஆனால் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. எதுவுமே அமௌண்ட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஒரு ஆள் சம்பாதிக்கிறனால ஒன்றுமே பண்ண முடியல. நம்மளும் பிள்ளைகளை வச்சுட்டு வேலைக்கு போக முடியல வெளியில். அப்படிங்கும்போது வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்கலாம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலையப்படாதீங்க. நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து உங்களுக்கு சம்பளமாக கிடைக்கும். அது நீங்கள் அதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் பட தேவையில்லை. வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் செய்கிற வேலைகளை வந்து வீடியோவாக எடுத்து போடலாம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணுங்க. யூடியூப் சேனல் மூலியமாகவே நம்ம வந்து வருமானம் வந்து மாதம் மாதம் சம்பாதிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு நல்ல மொபைல் வச்சுக்கோங்க, சரிங்களா? மொபைல் வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு புது நியூ இமெயில் ஐடி வந்து ஓப்பன் பண்ணணும், சரிங்களா? இப்போதைக்கு நீங்கள் வந்து பழைய இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஓப்பன் பண்ணாதீங்க, அதில் ஓப்பன் பண்ணாதீங்க. புதுசாக வந்து யூடியூப்னே வந்து ஒரு இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணுங்கள், சரிங்களா? அது ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு நல்ல பேர் வந்து வைங்க. அதாவது ஈஸியாக எல்லாருக்குமே புரிகிற மாதிரி, இப்படி இப்போ என்ன சொல்கிறதுனா டக்குன்னு புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு நல்ல பேர் ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி கண்டென்ட் போட போகிறீங்க, குக்கிங்கு சம்மந்தமாக போட போகிறீங்களான்னு நீங்கள் வந்து இதெல்லாம் நல்லா கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நல்லா சமையல் தெரியும்னா சமையல் பற்றி எல்லா இதுவும் போடலாம், வீடியோஸாக எடுத்து போடலாம். அன்னன்னைக்கு சமைக்கிறத டெய்லி நீங்கள் என்னென்ன சமைக்கிறீங்களோ அதை ஒரு வீடியோவாக எடுத்து அதை எடிட் பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு நல்ல பாட்டு பாட தெரியும் அப்படின்னா அந்த டெய்லியுமே ஒரு பாட்டு பாடுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நல்லா டான்ஸ் ஆடுவீங்க அப்படின்னா நல்ல டான்ஸு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் தான். நம்ம இப்போ வந்து என்னன்னா 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்குள்ளே தான் நம்ம வீடியோஸே போட போகிறோம். நிறையெல்லாம் போட போகிறதில்ல. அவ்வளோ ஒரு நாளைக்கு குறைஞ்சது வந்து ஒரு 10 மினிட்ஸ் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதனால அதை ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி, இல்லாட்டி ஏதாவது உங்களுக்கு நடிக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, அப்படின்னு தெரியும், நடிக்க தெரியும் அப்படின்னா என்ன பண்ணால், நடிப்பு சம்மந்தமாக ஏதாவது டெய்லி ஒரு இப்போ வந்து நடிச்சு உங்களுக்கு எப்படிலாம் நடிக்க தெரியுமோ அந்த விஷயத்தை வந்து நடித்து நீங்கள் வந்து டெய்லியுமே ஒரு ஆக்டிங் போடலாம். அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபேமிலி கண்டென்ட், குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை வந்து நம்ம எடுத்து போடுறோம் அப்படின்னா அன்னன்னைக்கு என்ன நடக்குது, நம்மளாக ஒன்று க்ரியேட் பண்ணி கூட ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிற மாதிரி அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவாக எடுத்து கூட போடலாம், சரிங்களா? இது அவங்களுக்கு மற்றவங்களும் வந்து சிரிக்க வைக்க தெரியும், நல்லா நான் பேசினாவே மற்றவங்க சிரிச்சிருவாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து மற்றவங்கள வந்து சிரிக்க வைக்கிற மாதிரி ஏதாவது காமெடி ஏதாவது வீடியோஸ் எடுத்து போட்டிங்கன்னா அது ரொம்ப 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 சூப்பராக ஹிட் ஆகுங்க. ஏன்னா காமெடி வீடியோ தான் இப்போ எல்லாருமே பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ மனசு கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா சரி செல்லை பார்த்தா கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காகவே செல்லை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படின்னா காமெடிங்கும்போது அவங்க மனசு ஃப்ரீயாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து உங்களுக்கு காமெடி தெரிஞ்சுச்சுன்னா மற்றவங்க சிரிக்க வைக்க முடிஞ்சாலும் மற்றவங்க சிரிக்க வைக்கிற மாதிரி வீடியோஸ் போடுங்க.
அந்த மாதிரி எடுத்து வீடியோஸ் எடுத்து போடலாம், சரிங்களா? அடுத்து வீட்டு வேலைகள், வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதை வந்து டெய்லியுமே ஒரு வீடியோவாக எடுத்து நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பாக அதில் வந்து ஜெயிக்கலாங்க. அது வந்து என்னென்னா, இப்போ அதுக்கு வந்து வீடியோ எடுக்கிறது வந்து டைம், அது இப்போ பேர் செலக்ட் பண்ணுறோம்ல, பேர் செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து என்ன நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், இந்த வீடியோ தான் போட போகிறோம், இதை சம்மந்தமாக தான் வீடியோ போட போகிறோம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போடணும், சரிங்களா? போடுறது வந்து அடுத்து வந்து டைமிங் மெயின்டைன் பண்ணணும். எப்படின்னா, இப்போ வந்து டெய்லி ஒரு வீடியோ போட போகிறீங்களா, இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போட போகிறீங்களா, இல்லை வாரத்தில் 3 வீடியோ போட போகிறோம், இல்லை வாரத்தில் 2 வீடியோ போடுறேன், இல்லாட்டி வாரத்தில் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு வந்து நம்ம பிளான் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் முடிஞ்சளவு வந்து வாரத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 வீடியோவாவது போடணும். ஏன்னா அப்படி ஒரு வீடியோ போட்டால் அடுத்த அந்த வியூவர்ஸ் வந்து மறந்துடுவாங்க, ஆடியன்ஸ் வந்து நம்ம வீடியோஸ் வந்து மறந்துடுவாங்க. இப்போ அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குன்னா நம்மளை ஞாபகம் வச்சுக்குவாங்க, சரிங்களா? அதனால் முடிஞ்சளவு வாரத்தில் ஒரு 3 வீடியோ போட ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? அடுத்து வந்து இதுக்கு என்ன முக்கியமான ஒன்று அப்படின்னா, இப்போ வந்து இன்றைக்கி போட்டுட்டு நாளைக்கு அடுத்து ஒரு தடவை போடுறேன், இன்றைக்கி போடுறேன்னா அடுத்து ஒரு மாதம் கழிச்சு போடுறது அப்படிங்கிற அந்த பழக்கத்தை கொண்டு வரக்கூடாது, சரிங்களா? நம்ம தொடர்ந்து டைம் ரொம்ப முக்கியம். இப்போ 10 மணிக்கு போடுறோம்னா அடுத்து போடுற வீடியோ வந்து அதே 10 மணிக்கு இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணி செட் பண்ணி போட்டுக்கிட்டோம்னா அடுத்து வந்து கண்டினியூவாக அது போய்கிட்டே இருக்கும், சரிங்களா? இது வந்து டைமிங் ரொம்ப முக்கியங்க. அது நாள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுறீங்களா, டெய்லியும் போடுறீங்களா, உங்களால் எப்படி போட முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வீட்டு வேலையும் இருக்கும், வெளியிலே வேலையும் இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு ஃப்ரீ டைமில் தான் நம்ம இந்த மாதிரி பண்ண முடியும். அப்படிங்கிறனால நம்மளுக்கு எது அமையும், எப்படி எந்த சூழ்நிலை வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து வீடியோ செலக்ட் பண்ணி போடணும், சரிங்களா? எந்த ஒரு காரணத்தையும் கொண்டு மற்றவங்களை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி, கஷ்டப்படுத்துகிற மாதிரி வீடியோஸ் போடக்கூடாது. அடுத்து வந்து எந்தெந்த மாதிரி வீடியோஸ் போடக்கூடாதுன்னா, தப்பான வீடியோஸ் போடக்கூடாது. அதாவது அடுத்தவங்களை கொலை பண்ணுற மாதிரி, குண்டு வெடிக்கிற மாதிரி, என்ன சொல்கிறதுனா கத்தியில் குத்துற மாதிரி, பிளட்டு போகிற மாதிரி, அந்த மாதிரி வீடியோஸ்லாம் தயவுசெய்து போட்டுறாதீங்க. அப்போ ஆபாசமான வீடியோஸு அதெல்லாம் சுத்தமாக போட்டுறாதீங்க. தயவுசெய்து போட்டிங்கன்னா அப்படியே உங்கள் சேனலே பிளாக் பண்ணி விட்ருவாங்க, சரிங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா, நம்ம வீடியோஸ் போட்டோம்னா உடனே வந்து நம்மளுக்கு வந்து 1000 2000 லட்சம் அப்படின்னு போகவே போகாது. ஃபஸ்ட்டு வந்து போட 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 தான் ஒருத்தர் பார்ப்பாங்க, அடுத்து 2 பேர் பார்ப்பாங்க, அடுத்து 1 10ஆ மாறும், 10 100ஆ மாறும், அப்படி தான் ஆகும். ஸ்டார்டிங்லேருந்து நானாலும் வியூஸே போக மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. வீடியோஸ் போகலை அப்படிங்கிறதுக்காக நம்ம வீடியோஸ் அதாவது வியூஸ் போகலை அப்படின்னாலும் என்ன பண்ணணும்னா, தொடர்ந்து நம்ம வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஒருத்தர்லாட்டி ஒருத்தர் வந்து அப்படியே பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் வந்து யூடியூப் வந்து நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும், சரிங்களா? தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அதை விட இப்போ நிறையா சப்ஸ்கிரைபர் வாங்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் வாங்கணும் அப்படின்னா வந்து என்ன, ஷார்ட்ஸ் நிறையா போடுங்க.
இப்போ வந்து ஷார்ட்ஸ் போடுறதுல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா ஒருத்தவங்க போட்டிருக்காங்க ஷார்ட்ஸ், அதை வந்து நம்ம எடுத்து அதவே போடுறோம் அப்படின்னா சப்போஸ் அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க அந்த வீடியோனா நம்மளுக்கு நம்ம வீடியோவும் டெலீட் ஆகிடும். அதனால் வந்து முடிஞ்ச அளவு நம்மளாக ஒரு ஷார்ட்ஸை க்ரியேட் பண்ணி போடுற மாதிரி பழகிக்கணும், சரிங்களா? வீடியோஸும் அதே மாதிரி தாங்க. அடுத்தவங்க வீடியோ எடுத்து போடக்கூடாது. எதுவுமே நம்மளோட ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். நம்ம ஃபேஸ் காட்டி போடுறது ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவு ஃபேஸ் காட்டி போடுங்க. ஏன்னா நம்ம ஃபேஸ் காட்டி போட்டோம்னா மற்றவங்க ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து யாரையும் தப்பான வழியில் நம்ம வீடியோஸ் போட போகிறதில்ல. நம்ம செய்கிற வேலைகளை வந்து நம்ம வீடியோஸை எடுத்து போட போகிறோம். அப்படிங்கிறனால வந்து எதை பற்றி யோசிக்காதீங்க. தைரியமாக நின்று நீங்கள் வீடியோஸ் எடுக்க ஆரம்பிங்க, சரிங்களா? அது வந்து அடுத்து வந்து வீடியோஸ்க்கு என்னென்ன தேவை அப்படின்னா, வீடியோஸ் சாரிங்க, இப்போ வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னா என்னென்ன தேவை அப்படின்னா ஒரு நல்ல குவாலிட்டியான மொபைல் மட்டும் இருந்தால் போதுங்க ஸ்டார்டிங்கில். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து உடனே நம்ம எல்லாமே வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இப்போ இருக்கிற காலத்தில் எல்லாத்துலேயுமே எல்லாருமே வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் தான் வச்சுருக்காங்க. அதனால் நல்ல குவாலிட்டியான மொபைல் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து அதில் எடுத்து நீங்கள் வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். அது வந்து நீங்கள் கொஞ்சம் சம்பளம் வாங்குற வரைக்கும் இதில் அப்லோட் பண்ணுங்கள், சரிங்களா? அது வந்து நல்லா நல்ல டெவலப் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வருமானம் வர ஆரம்பிச்சுன்னா அப்புறம் நமக்கு நியூவாக நல்ல மொபைலாக வாங்கிக்கலாம், சரிங்களா? அதனால் வந்து வீட்டில் இருந்தே சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, இது வந்து நான் என்ன சொல்கிறதுனா, வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, பிள்ளைகளை வச்சுட்டு குழந்தைங்களை பார்த்துக்க முடியாதவங்க வீட்டிலே இருக்கிறவங்க லேடிஸு, அடுத்து வந்து ஏதோ உடம்பு முடியாத சூழ்நிலையில வீட்டிலே இருக்கிறோம், நம்மளால் வெளியில் போய் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இருக்கிறவங்க, இந்த மாதிரி யார் இருக்கிற வயது வரம்புலாம் தேவையில்லைங்க. யார் வேணாலும் வீடியோஸ் போடலாம். அது ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ் தான் போடணுங்கிறதில்ல. என்ன பார்க்குறவங்களும் நம்மளை வந்து நீட்டாக பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம வந்து நீட்டாக தெரியணும், சரிங்களா? ஆபாசமான ட்ரெஸ் போடக்கூடாது. நீட்டாக பார்த்தா நம்மளை வந்து மதிக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு நம்ம வந்து பேச ஆரம்பிக்கணும், சரிங்களா? நம்ம பேச்சு வந்து கிளியராக இருக்கணும், தடுமாற்றம் இருக்கக்கூடாது. என்ன சொல்கிறேன்னா, என்ன விஷயம் பேச போகிறோம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீடியோவை எடுக்க ஆரம்பிக்கணும், சரிங்களா? இங்கே வந்து தடுமாறிக்கிட்டு உளறி உளறி பண்ணோம்னா நமக்கு வியூஸ் போகாது, பார்க்க மாட்டாங்க, அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டு போயிடுவாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு கஷ்டம் வரும். ஏன்னா வியூஸ் போகவே போகாது. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1-2 கூட போகலைங்க, போகவே மாட்டேன்னுச்சு. நான் சும்மா எதாவது எடுத்து போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தா நல்லா தான் போகுது. அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வீடியோஸ் போட ஆரம்பிங்க, ஓகேங்களா? வீட்டில் இருந்தே சம்பாதிக்கணும், வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு நாம் ஒரு அட்வைஸாக கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? வீடியோ யூடியூப் ஆரம்பிக்கிறது வந்து நல்ல ஒன்று தான். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Okay, thank you friends.